ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கான ரோல் இதில் வந்து நீங்கள் ஒரு லாஸ்ட்டில் ஒரு பெரிய ரோல் பண்ணியிருந்தீங்க. ஸோ வந்துட்டு அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
Thank you sir.
அந்த ரோல் எப்படி உங்களுக்கு வந்து அப்ரோச் ஆச்சு?
ஆக்சுவலி ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நான் அந்த ரோல் வந்து எனக்கு வரணுன்ட்டு நான் எந்த ஒரு முயற்சியுமோ இல்லை அப்ரோச்சுமோ பண்ணல.
ஓகே,
லைக் முயற்சி பண்ணலன்னு சொல்லக்கூடாது, அப்ரோச் பண்ணல. ஏன்னா ஒரு கதாசிரியருக்கு தான் தெரியும் அவங்க கதைக்கு வந்து என்ன மாதிரி ஒரு அந்த கதாபாத்திரம் இருக்கணுங்கிறது. இப்போ ஒரு ஆடிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து இப்போது நான் ஏறாத கம்பெனியே கிடையாதுன்னு தான் சொல்லணும். லைக் எல்லா டைரக்டர்ஸ், அப்கமிங் டைரக்டர்ஸ்லேருந்து லீடிங் டைரக்டர்ஸ் எல்லாரோட ஆஃபீஸ் ஏறி இறங்கியிருக்கேன். பட் அது ஆடிஷன் கால்னு வரும்போது பண்ணுறது ஒரு விஷயம் இருக்கும். பட் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அதில் ஏதாவது ஒரு ரோல் இருக்கா ரோல் இருக்கான்னு நான் நார்மலாக கேட்க மாட்டேன்.
இந்த ஆக்டிங் ஃபீல்டை சூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்.
நிச்சயமா
இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த ஆக்டிங் ஃபீல்டு வந்தேன் அப்படி.
நிச்சயமா.
அந்த காரணம்னா என்ன?
அதுக்கப்புறம் வந்து Pondicherry Raju sir, Karthikeyan sir, Nassar சார்கிட்ட ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன்.
okay,
ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதெல்லாம் வந்து அவர் கூட.
அதுவே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப அவர் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணும்போது வந்து ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோன்னே தோணும்.
Hi YouTamil Entertainment viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா ஒரு ஆர்டிஸ்ட்டை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆர்டிஸ்ட் யார் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்த மலையாள மூவியில் kattis gang அப்படின்ற படத்தில் ஒரு மெயின் ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட அந்த படத்தை பற்றியும் இவங்க எப்படி இந்த ஆக்டிங் ஃபீல்டு வந்தாங்கன்ற பற்றியும் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, first of all first question என்னென்னா, இந்த kattis gang இந்த ஸ்கிரிப்ட் ஃபஸ்ட்டு எப்படி அப்ரோச் ஆச்சு, அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த மூவி kattis கேங்கிறது வந்து ஒரு 6 இயர்ஸ் முன்னாடி raj karthi ன்னு ஒரு ரைட்டர் வந்து புள்ளியார் சொல்லி போட்ட ஒரு விஷயம் அது.
ஓகே. ஓ, 6 இயர்ஸ் முன்னாடி.
6 years back.
Okay okay
so வந்து அவங்க 6 இயர்ஸ் பேக் வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து ரைட் பண்ணிவிட்டு அவரும் வந்து ஒரு தேடலில் இருக்கும்போது, அவர் கேரளைட் பேசிக்லி, அவர் வந்து ஒரு மலையாளி.
ஓகே
ஸோ நான் வந்து சென்னை தான். ஸோ அவர் வந்து அந்த மூவி வந்து தமிழில் பண்ணலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு இருந்தது. ஸோ அவருக்கு வந்து இங்கே ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு என்னை அப்ரோச் பண்ணியிருந்தார்.
ஓகே.
யாராவது ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு லீடிங்கில் இருக்க ஒரு ஹீரோ யாராவது அப்ரோச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது அவரோட கேள்வியாக இருந்தது.
ம் ம்
ஸோ எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் வச்சு என்னோடய சப்போர்ட்டில் நான் யார் யாரை ரீச் பண்ண முடியுமோ ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு மலையாளம்லேயே வந்து கேரளாலேயே வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து அவருக்கு லக்கிலி கிடச்சாங்க.
ஓகே.
கிடைச்சோன்னா ஸோ அவங்க சரி ஓகே இது மலையாளம் மூவியாகவே டைரெக்டாக பண்ணலாம், பட் இது என்னதான் மலையாளம் மூவியாக இருந்தாலும் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கேரளாவில் போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நம்ம சென்னை ஷூட்டு தான்.
சென்னையில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அது இருக்கும்போது அவங்க சரி ஓகே, அவர் கன்வின்ஸ் ஆகிட்டார், சரி பண்ணலாம், கேரளாலே இந்த இது ஸ்டார்ட் பண்ணிடலாம், பட் வந்து சென்னையில் வந்து இந்த போர்ஷன் போகணும் அப்படிங்கிறது வந்து அவரோட மைண்டில் வந்தது.
Okay okay okay
இந்த மாதிரி தான் இதோட தொடக்கம், இந்த மாதிரி தான் ஆரம்பிச்சது.
ஓகே. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கான ரோல் இதில் வந்து நீங்கள் ஒரு லாஸ்ட்டில் ஒரு பெரிய ரோல் பண்ணியிருந்தீங்க. ஸோ வந்துட்டு அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
Thank you sir.
அந்த ரோல் எப்படி உங்களுக்கு வந்து அப்ரோச் ஆச்சு?
ஆக்சுவலி ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நான் அந்த ரோல் வந்து எனக்கு வரணுன்ட்டு நான் எந்த ஒரு முயற்சியுமோ இல்லை அப்ரோச்சுமோ பண்ணல.
ஓகே
லைக் முயற்சி பண்ணலன்னு சொல்லக்கூடாது, அப்ரோச் பண்ணல. ஏன்னா ஒரு கதாசிரியருக்கு தான் தெரியும் அவங்க கதைக்கு வந்து என்ன மாதிரி ஒரு அந்த கதாபாத்திரம் இருக்கணுங்கிறது.
ஓகே.
ஸோ வந்து நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஆடிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து இப்போது நான் ஏறாத கம்பெனியே கிடையாதுன்னு தான் சொல்லணும். லைக் எல்லா டைரக்டர்ஸ், அப்கமிங் டைரக்டர்ஸ்லேருந்து லீடிங் டைரக்டர்ஸ் எல்லாரோட ஆஃபீஸ் ஏறி இறங்கியிருக்கேன்.
ஓகே.
பட் அது ஆடிஷன் கால்னு வரும்போது பண்ணுறது ஒரு விஷயம் இருக்கும். பட் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அதில் ஏதாவது ஒரு ரோல் இருக்கா, ரோல் இருக்கான்னு நான் நார்மலாக கேட்க மாட்டேன்.
ம் ம் ம்
ஏன்னா ஏதோ ஒரு கதாபாத்திரம் இருக்குன்னா ஒன்று அவங்க தெரிஞ்சவங்க நம்ம அவங்களே சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப பேடாக அந்த அப்ரோச் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஆக்சுவலாக இனிஷியலி நான் எதுவும் அப்ரோச் பண்ணலை.
ம் ம் ஓகே.
பட் அவர் என் கூட சென்னையில் வந்து அந்த தமிழில் ஃபஸ்ட்டு முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணணுன்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தார் இல்லையா, தமிழில் ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு.
ம் ம் ம்
அப்போ அவருக்கு என் கூட இருந்த ஒரு ட்ராவலில் வந்து அவர் என்கிட்ட யூனிக்கான சில விஷயங்களை அவர் நோட் பண்ணியிருந்திருக்காரு.
ஓகே.
அது எக்ஸாக்ட்லி எனக்கு தெரியல.
ஓகே ஓகே.
ஸோ வந்து பை காட்ஸ் கிரேஸ் வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த படம் பிக்கப் ஆகும்போது ஒரு நாள் ஃபோன் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு, கேரளாவுக்கு நீ வரணும், நீ வந்து என் தம்பியாக வரணும், நீ என் கூட நிற்கணும் அப்படின்னாரு.
ம் ம்
ஸோ நான் வந்து என்னென்னா, சரி ஒரு அண்ணா கூப்பிட்றாங்க, அண்ணா கூட கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுறாங்க, நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேட்ஸ் என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அங்கே போயாச்சு.
ஓகே.
அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஒரு 1 மந்த்லேருந்தே நான் போயிட்டே இருக்கேன், ட்ராவல் ஆகிட்டே இருக்கேன்.
ஓகே.
ஸோ என்ன ஆகுதுன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, முடி வெட்டாத, தாடி ஷேவ் பண்ணாத, அப்படியே விடு அப்படிங்கிறாரு.
ம் ம்
சரி ஏதோ நமக்கு தெரியும் இல்லையா, இத்தனை வருஷம் நமக்கு இருக்கும் ஒரு சின்ன சந்தோஷம் ஒரு சைடு.
உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் அங்கே அடிச்சிடும். ஓகே.
சரி எதுவும் ரொம்ப எதிர்பார்ப்பு வேண்டாம், ஏன்னா நிறையா நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்து நிறையா ஏமாற்றங்கள் இருக்குது வாழ்க்கையில்.
ம் ம் ம்
ஸோ வந்து ரொம்ப அது எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாங்கிற ஒரு முடிவுக்கு போயிட்டு, சரி நான் எதுவும் பண்ணலைன்னு சொல்லிட்டு அப்படியே க்ரூம் பண்ண, சுத்தமாக க்ரூம் பண்ணாமல் அப்படியே விட்டாச்சு.
ஓகே.
மீச தாடி எல்லாம் வளருது, முடியெல்லாம் நல்லா வளர்ந்தாச்சு. வளர்ந்ததுக்கு அப்புறமா அவர் சொல்கிறாரு, இந்த படத்தில் பழனின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அது நீ பண்ணுறியா, உனக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து ஆப்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம்
ஸோ வந்து உன்னோட ஆக்டிங் மேலே எந்த அளவுக்கு உனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சார். நான் சொன்னேன், நீங்கள் ஆடிஷன் பண்ணி கூட எடுங்கண்ணா, அதாவது வந்து இந்த ரெக்கமெண்டேஷனில் சிபாரிசில் இருக்கிற மாதிரி வேண்டாம், நீங்கள் அண்ணன் நான் தம்பிங்கிறதுக்காக எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காதீங்க.
ம் வேண்டா. ம் ம்
அந்த ரோலில் ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு வந்து அந்த ரோலை நிற்க வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கதையில் ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை கொடுங்க, நான் பண்ணி காட்டுறேன், பர்ஃபார்ம் பண்ணுறேன்.
ம்
சப்போஸ் உங்களுக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைங்காக இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம கண்டினியூ பண்ணலாம், தொடரலாம் அப்படின்னு.
ஓகே
அவர் அதுலேயே அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப அந்த ஹானஸ்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டரை கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு ஆடிஷன் ஒன்று பண்ணாங்க. ஸோ அவர் டேரக்டர் வந்து பியூர் மலையாளி. இப்போ நான் சொன்ன அண்ணா raj karthi ரைட்டர் வந்து பாலக்காடு.
ஓகே
ஸோ அவங்க மலையாளம் தமிழ் ரெண்டுமே அவரால் பேச முடியும்.
ஓகே
பட் டைரக்டர் வந்து பியூர் மலையாளி. ஸோ நான் வந்து அந்த போர்ஷன் வந்து தமிழ் டைலாக்ஸ் உள்ள ஒரு போர்ஷன்.
ஓகே.
ஸோ அது தமிழ் டைலாக்ஸ் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி நான் பண்ணலாமான்னு கேட்டேன். தாராளமாக பண்ணுங்க அப்படின்னாரு. ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த இன்டென்ஸ் தெரியாது, தமிழ்நாடு ஆடியன்ஸோட இன்டென்ஸ் தெரியாது.
ம் ம்
ஸோ அந்த கேரக்டருக்கு இன்னும் மெருகேற்ற முடியும்னா சந்தோஷம்னாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு மசாலா ஆட் பண்ணி ஒரு பர்ஃபார்ம் பண்ணும்போது அவர் டைரக்டர் சாருக்கு வந்து அது புரியல.
ஓகே.
ஏன்னா நான் ஃபுல்லாக தமிழில் பேசுகிறேன், அவர் ஒரு அவர் பியூர் மலையாளிங்கிறதுனால அவர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு.
ஸோ நம்ம ஸ்லாங் வேறையா இருக்கும், அங்கே அந்த ஸ்லாங் வேறையா.
பட் அவர் ஒரு விஷயம் என்ன நோட் பண்ணி சொன்னார்னா, எக்ஸ்பிரஷன் வைஸ் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரு.
Okay
so அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் அவருக்கு லாங்குவேஜ் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ வந்து அவரோட இன்னொரு ஒரு அசோசியேட் டைரக்டர் வந்து அவருக்கு தமிழ் நல்லா வரும். ஸோ அவர் வரட்டும்னு சொல்லி ஒரு ஒன் டே கழித்து அடுத்த நாள் விட்டு ஒரு டே ஆஃப்டர் அந்த அசோசியேட் டைரக்டர் வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த ஆடிஷன் நடந்தது.
okay
ரெண்டாவது ரவுண்டு ஒன்று கொடுத்தாங்க, அதில் எக்ஸ்ட்ரா சீன்ஸ் கொடுத்தாங்க.
okay
அவர் வந்து பார்த்துட்டு ரொம்பவே நல்லா பண்ணுறாங்க, நிச்சயமாக வந்து இவர் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த ரோல் கொடுத்தாங்க.
okay okay super. என்ன ஒரு இந்த மூவிக்கு அந்த ரோல் வந்து ரொம்ப ஆப்டாக அதை நீங்கள் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தீங்க.
Thank you so much brother, thank you so much,
ஏன்னா எல்லாருமே தேட்டரில் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. even நானும் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தீங்க.
love you brother, love you, thank you.
இந்த ஆக்டிங் ஃபீல்டு இப்போ இது இந்த படத்துக்கான கேள்விகள் எல்லாமே ஓகே. பட் ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா இந்த ஆக்டிங் ஃபீல்டை சூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்.
நிச்சயமா
இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த ஆக்டிங் ஃபீல்டு வந்தேன் அப்படி.
நிச்சயமா.
அந்த காரணம்னா என்ன?
அதாவது அது காரணம்னு சொல்கிறத விட அது ஒரு பேஷன் வந்து எனக்கு எப்படி இதில் உருவாக ஆரம்பிச்சதுன்னா, நான் பேசிக்லி ஒரு MBA graduate, சரிங்களா.
okay.
நான் வந்து பிகாம் பண்ணிவிட்டு MBA வந்து MNM engineering காலேஜில் வந்து பண்ணேன், ஓகேங்களா.
ஓ
MBA முடிச்சுட்டு எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ரொம்ப சினிமா மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா என்னோடய ஃபேமிலிலேயோ இல்லை இதுலேயுமோ வந்து யாருமே சினிமா சம்மந்தப்பட்ட பர்சன்ஸ் கிடையாது.
ஓகே.
பட் எனக்கு வந்து சினிமாவில் திரையில் வந்து சில நடிகர்கள் பார்க்கும்போது, அதெல்லாம் மேடி சார்லாம் பார்க்கும்போது வந்து அது ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிடைக்கும். மின்னலையெல்லாம் வந்து ரொம்ப டு பி நோட்டட்.
கண்டிப்பா.
மின்னலே அது மாதிரி சூர்யா சார்து, விஜய் சாரோடது, அந்த மாதிரி பார்க்கும்போது, அடுத்து Dhanush sir, Simbu sir most favourite, அவங்களெல்லாம் பார்க்கும்போது அது என்னன்னு தெரியாது.
ம் ம் ம்
அந்த சில்வர் ஸ்க்ரீனில் அங்கே போய் உட்காரும்போது அந்த அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், அது பர்சனலி அது ரொம்ப ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டுங்கிற மாதிரி அது பார்க்கும்போது சில கேரக்டர்ஸ் அவங்க ப்ளே பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம இருந்தால் நம்ம எப்படி பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்து நடிப்பேன்.
கரெக்ட்.
ஸோ வந்து அது போக ஆரம்பித்தப்போ என்னாச்சு, வீட்டில் வந்து நல்லா என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் எல்லாம் நல்லா எஜுகேட்டட். ஸோ அவங்களோட இன்டென்ஷன் என்னென்னா, நீ நல்லா படிக்கணும், நல்ல இதுவாக வரணும்.
Okay. ம் ம்.
என் அண்ணா வந்து எம்எஸ், அவர் யூஎஸ் சிட்டிசன் ஆகிட்டாப்ல, யூஎஸில் போய் செட்டில் ஆகிட்டார்.
Okay okay
MS முடிச்சுட்டு அவர் வந்து அங்கே கூகுளில் ஒர்க் பண்ணிட்டுருக்காப்புல.
ஓகே
ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னா, அண்ணா இந்த மாதிரி இருக்கான், நீயும் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எம்பிஏ இது பண்ணுறாங்க.
okay.
சரி, அவுட் ஆஃப் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, பட் இது அப்பா அம்மாவோட கனவையும் நிறைவேற்றணும், நம்ம என்னோட இதையும் நிறைவேற்றிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து எம்பிஏ ஜாயின் பண்ணுறேன்.
ம்.
ஜாயின் பண்ணி படிக்கிறேன். படித்து முடிச்சுட்டு ஆல்கெமின்னு ஒரு ஆக்டிங் இன்ஸ்டியூட்டில் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறேன். ஒரு 1 இயர் கோர்ஸ் பண்ணேன், ஆக்டிங் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணேன்.
ஓகே ஓகே ஓகே.
அது தவிர கூத்துப்பட்டறை இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் டியூட்டர்ஸ் கிட்ட வந்து நான் ட்ரெயின் ஆயிருக்கேன்.
ம் ம். ஓகே.
எப்படின்னா வந்து முத்துக்குமார் சாரு, பாவல் நவகீதன் அண்ணா, அதுக்கப்புறம் வந்து பாண்டிச்சேரி ராஜு சாரு, கார்த்திகேயன் சாரு, நாசர் சார்கிட்ட ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதெல்லாம் வந்து அவர் கூட.
அதுவே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப அவர் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணும்போது வந்து ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோன்னே தோணும்.
கண்டிப்பா.
அவரோட வே ஆஃப் கிளாஸ் வந்து அவர் எடுக்கிற ஒரு விஷயம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா டியூட்டர்ஸ் கிட்ட வந்து நான் கூத்துப்பட்டறை சைட்லேருந்தும் வந்து ட்ரெயின் ஆனேன்.
ஓகே
இதெல்லாம் ட்ரெயின் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, நான் எம்பிஏ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சினிமா தேடணும், சினிமாவில் நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்காக 4 வருஷம் எம்பிஏ முடிச்சுட்டு யூஎஸ்ஐடி ரெக்ரூட்மெண்ட்டில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணுறேன் நைட் ஷிஃப்ட்டில்.
ஓகே ஓகே
அது அதாவது வந்து ஜென்ரல் ஷிஃப்ட் எனக்கு கிடச்சிது இந்தியன் டைமிங்கில். பட் இந்த ஜென்ரல் ஷிஃப்ட் எடுத்தோன்னா என்னால் சினிமா தேட முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக யூஎஸ்ஐடி ரெக்ரூட்மெண்ட் எடுத்து யூஎஸில் இருக்கவங்களுக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறது, அங்கே இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு அங்கே இருக்க ஜாப் ஆஃபர் வந்து அவங்களுக்கு இது பண்ணி அவங்கள அங்கே ப்ளேஸ் பண்ணுற ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ பகல் நேரத்தில் வந்து சினிமா தேடணுங்கிறதுக்காக நைட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தேன்.
ம் ம்.
ஸோ அது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் என்ன ஆகுதுன்னா, ஒரு வருஷம் 1.5 வருஷம் நான் ஹெல்த் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. நைட்டு வேலைக்கு போகிறது, அதாவது ஈவினிங் 6:30 7 o'clock போயிட்டு மார்னிங் 4:30 வரைக்கும் ஒர்க்கை முடிச்சுட்டு போரூர்லேருந்து கிளம்பி கோடம்பாக்கம்ல வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 hours 3 hours 4 hours தூங்கி எந்திரிச்சோன்னே ஃபோனில் ஆடிஷன் கால் ஏதாவது இருக்கா, ஆடிஷன் குரூப்லலாம் இருக்கோம் நாங்கள், நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஒர்க்கும் பார்த்துட்டு பகல்ல. ஓகே. ம் ம்.
அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி நான் வந்துட்டேன் ரீச் பண்ணியிருக்கேங்கிறது அவங்களுக்கும் சந்தோஷம்.
கண்டிப்பா
ஸோ அந்த ஆடிஷன் கால்லாம் பார்த்துட்டு 10 மணிக்கு ஆடிஷனா 9, 9:30க்கெல்லாம் அங்கே போயிடுவோம். போயிட்டு நின்னாலே பெரிய கியூ நிற்கும், 20 பேர் 30 பேர், படத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை அந்த ஆடிஷன் ப்ரொமோஷனுக்கு ஏற்ற மாதிரி 100 பேர்லாம் நிற்பாங்க.
கண்டிப்பா.
பாவல் நவகீதன் அண்ணா வந்து V2 படம் பண்ணும்போது அந்த படத்துக்கெலாம் வந்து அன்பிலீவபிள் ரெஸ்பான்ஸு.
ஓகே.
கிட்டத்தட்ட மோர் தென் 200 ஆர்டிஸ்ட் வந்து அங்கே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம் ம்
சினிமாவோட வளர்ச்சியும் சினிமா வந்து ஒரு ஹெல்தியான ஒரு பாதையில் இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அது என்ன ஆகுதுன்னா, நாள் ஆக ஆக ஒரு 1.5 வருஷத்துலலாம் வந்து எனக்கு கொஞ்சம் டவுன் ஆகுது. என்னென்னா, நைட்டும் தூங்காமல் பகல்லையும் ஆடிஷனில் சுற்றுறது, இப்படி சுற்றி சுற்றி ஹெல்த் ஸ்பாயில் ஆகுறது எனக்கு தெரியுது.
ஓகே. ஹெல்த்து போயிடும்.
ஸோ ஹெல்த் ஸ்பாயில் ஆகும்போது அது ஃபேஸில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ நான் எடுத்து கொடுத்த ஒரு ஃபோட்டோக்கும் இப்போ இன்றைக்கி பார்க்குற ஒரு ஃபோட்டோக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது.
ஓகே. ம்.
ஃபோட்டோஷாப் பண்ணியான்னு கேட்குற அளவுக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு என்னோட ஃபேஷியல் இதெல்லாம் சேஞ்சஸ் ஆகுது.
ஃபேஸு. ஆ ஆ ஆ.
ஸோ அப்போ என்ன யோசிச்சேன்னா, சரி ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும் லைஃப்பில், இது அதுன்ட்டு அப்படின்னு சொல்லி வீட்டில் பேசிட்டேன்.
ம். ஓகே.
தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களோட ஆசைக்காகவும் உங்களை திருப்திப்படுத்துறதுக்காகவும் நான் வந்து MBA படித்தேன்.
ஓகே.
4 வருஷம் வேலையும் பார்த்துட்டேன். இதுக்கு மேலே எனக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருந்தால் எனக்கு தூக்கம் வரல. ஆடிஷன் போகிறேன் போகல, அதை தாண்டி எனக்கு வந்து நான் செய்கிற வேலை வந்து எனக்கானது இல்லைன்னு எனக்கு தோணுது.
ம்.
நான் சினிமாக்காகன்ட்டு நான் என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு, எனக்கு வந்து சினிமா தான் வேணும்னு தோணுது, நான் வேலையை விட்டுட்டுமான்னு கேட்டேன்.
புரியுது. ஓகே.
சரி ஒன்று வீட்டில் ஒன்றும் நீ வந்து நீ சம்பாதிச்சு தான் இது பண்ணணுன்ட்டு நீ இல்லை, பரவாயில்ல நீ ஒன்று பண்ணு, நீ போய் உன்னோட கனவு தேடி போன்ட்டாங்க.
சப்போர்ட். ஏன்னா வந்து ஆர்டிஸ்ட் எல்லாருமே, எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஃபேஸ் பண்ணுற இந்த ஒரு திங்னா இதான், வீட்டையும் சமாளித்து அவங்களோட பேஷனேட்டும் போகணும்.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன ஆகுதுன்னா, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஜாப் விட்டாச்சு.
ஓகே.
விட்டுட்டு ஆடிஷன் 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 ஏறி இறங்குறது, போகாத கம்பெனி இல்லை, எல்லார்கிட்டையும் ஃபோட்டோ இருக்கும், எல்லா கம்பெனிலையும் ஏதோ ஒரு ஃபோட்டோ கொடுத்து வச்சுருப்பேன், ஏதாவது ஒன்று இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு.
ஓகே.
ஏன்னா ஒரு பாயிண்ட் நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆக்டிங் இன்ஸ்டியூட்டில் முடிச்சிட்டப்போ கூத்துப்பட்டறையிலலாம் ட்ரெயின் ஆகி வந்தப்போ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம வந்து எடுத்தோன்னே பண்ணால் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணுன்ட்டு ஒரு கனவு.
ம்.
அது வந்து போக போக அது வந்து நிதர்சனமாக அது வந்து பாசிபிலிட்டி இல்லை, அது உண்மை கிடையாது.
ஓகே. ஓகே.
அது வந்து பார்க்குற நேயர்களுக்கும் பார்க்கக்கூடிய அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப நான் வந்து சில வருடங்கள் நான் வந்து ரொம்ப கடினமாக வந்து எனக்கு பெரிய ரோல் தான் பண்ணணும், பண்ணால் வந்து ஒரு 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 சப்போர்ட்டிங் லீடாக பண்ணணும், அந்த மாதிரி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் பண்ணணுன்ட்டு என்னை நான் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டேன். அது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், பட் அதனால சில வருடங்கள் எனக்கு வந்து என் வாழ்க்கையில் போனது உண்மை. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக வந்து எந்த ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம் கிடைக்குதுனாலும் அந்த கதாபாத்திரத்தில் நம்ம அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து என்ன உயிர் கொடுக்க முடியுங்கிறது நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும்னா அது எந்த மாதிரி ரோலாக இருந்தாலும் எடுத்து பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே நீங்களும் நல்லா வரணுங்கிறது தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நிச்சயமாக எனக்கும் ப்ரே பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக எங்கள் சேனல் சார்பாகவும் நாங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம்.
Thank you so much brother.
And உங்களோட நெக்ஸ்ட் மூவ்க்கான ஆல் the பெஸ்ட்டும் நாங்கள் எங்கள் சேனல் மூலியமாக சொல்லிக்கிறோம்.
Thank you so much brother.
So உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாம் என்ன?
ஃப்யூச்சர் பிளான்ஸுங்கிறது வந்து ஆஸ் I said இதே தான், சினிமா தான்.
ஓகே.
ஸோ வந்து இப்போது அடுத்தடுத்து வந்து பை காட்ஸ் கிரேஸ் முன்னாடியே சொன்னபடி வந்து சில பாசிட்டிவான விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
இப்போது வர வாரம் that is May 31, 2024 நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணி அந்த படத்துக்கு ஒரு போர்ஷன் ஆஃப் டயலாக்ஸ் எழுதி கொடுத்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ம். Okay okay, super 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 super
அக்காலி படம் பேர் தி அக்காலி. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆசிஃப் முகமது ஹமீதுங்கிறவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நாசர் சார் வந்து அதில் லீட் பண்ணியிருக்காரு.
super.
So வந்து அதில் இருக்க சில விஷயங்கள் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா வந்து தியேட்டர்ஸில் பார்க்கணும்.
Okay okay
டெஃபினட்டாக அந்த ட்ரெய்லர் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் வரும், தி அக்காலி. ஸோ வந்து சாவே இல்லாத மனிதன்கிறது தான் வந்து அந்த அக்காலிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம். ஸோ வந்து இது நாசர் சார் லீட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம். இது வரைக்கும் நிச்சயமாக அடித்து சொல்ல முடியும், தமிழ் சினிமா பார்க்காத ஒரு ஜானர் இதுன்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமாக வெற்றி பெறுங்கிற ஒரு வாழ்த்து வந்து எங்களுக்கு எல்லா சைட்லேருந்துமே வந்துக்கிட்டு இருக்கு. குட் ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஏன்னா ட்ரெய்லர் பார்த்த எல்லாருமே வந்து ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
okay
அதே மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா வந்து நேற்றுக்கு ஈவினிங் வந்து 5 மணிக்கு அக்காலி படத்தோட ட்ரெய்லர் வந்து அவரோட அஃபிஷியல் பேஜில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே, சூப்பர். ஏன்னா இந்த அக்காலி நாசர் இவங்களுடைய போஸ்டர் நான் பார்த்தேன். ஸோ வந்து ஆமாம், கண்டிப்பாக.
Super brother, thank you. அது ரீச் ஆயிருக்கு.
ஏன்னா நான் அந்த போஸ்டர் பார்த்தேன். ஸோ அதில் யார் ஒர்க் பண்ண, அதில் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணி எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சீரியஸாக மக்களே கேட்டிங்களே, கண்டிப்பாக அந்த ட்ரெய்லர் போய் பாருங்கள். நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். அண்ட் then sir, இப்போ வந்துட்டு இந்த ஆக்டிங் இது எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ம், சொல்லுங்க.
மறுபடியும் நம்ம மூவி சைடு வருவோம். இந்த மூவியில் கட்டிஷ் கேங்ன்ற மூவியில் ஒரு சின்ன பட்ஜெட் மூவி, 2 crores around மொத்தமாக.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இதில் வந்துட்டு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை, இது என்னுடைய டவுட் நான் கேட்குறேன், இல்லை பெரிய ஆர்டிஸ்ட் அவ்வளவோ இல்லை, இல்லை 2 crores எந்த ஒரு பொசிஷனில் இவ்வளோ அமௌண்ட்டு போச்சு?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.